வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 ஃப்ரேக்ரன்ஸ் பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் என்ன மாதிரியான ஃப்ரேக்ரன்ஸ் பிளான்ட்ஸு ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தாலுமே நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இந்த செடி வந்து நம்ம பன்னீர் துளசின்னு சொல்லுவாங்க, பன்னீர் இலைன்னு சொல்லுவாங்க. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மாலைகள் வச்சு பயன்படுத்துறதுக்காக அதிக அளவில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் காடு மாதிரி அந்த மாதிரியான வளர்ப்பு முறையை நம்ம கொண்டு வர முடியும். இந்த செடியானது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொபகேஷன் எதுலேருந்து பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மூலிமா தான் உற்பத்தி ஆகுது. நம்ம ஜஸ்ட் ஒரு 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கட்டிங்ஸை கட் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் போகிற மாதிரி டிப் பண்ணி வச்சா போதுமானது. ஸோ அந்த மாதிரியான முறையில் வந்து இந்த செடியை வந்து மிக எளிமையான முறையில் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த பிளான்ட் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு செடியாக இது இருக்குங்க எப்போவுமே, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு செடி தான் இந்த பன்னீர் துளசின்னு சொல்லக்கூடியது. துளசி பற்றியான வீடியோஸும் நம்ம அப்கமிங்கில் அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான வீடியோஸ் வேணுன்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் கமெண்ட்டில் ஏதாவது சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோஸ் பண்ணலாமா வேண்டாமான்றது சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி அடுத்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ வாங்க அடுத்த பிளான்ட்டை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது தான் ரோஸ்மேரி. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே கட்டிங்ஸ் மூலிமா உற்பத்தி பண்ணுற ஒரு செடி தான். இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். முடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சிக்கும் இந்த ஆயிலை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்காக வந்து இந்த செடி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடை விட வெஸ்ட் பெங்காலிருந்துமே நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்மளும் இங்கேருந்து பிளான்ட் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் எப்போவுமே பிளான்ட் ஸ்டாக் இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு தண்ணி வந்து நம்ம கொடுத்தா என்ன ஆகும்னா செடியானது இந்த இலைகள் எல்லாமே கொட்டிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிப்பூ கலரில் பூக்களானது பூக்குங்க. இந்த செடி எப்போ பூக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூன் ஜூலை இந்த மாதிரியான ஸ்டேஜில் வந்து ஃப்ளவரிங் கொடுக்கும். நல்லா வந்து பிளான்ட் வந்து நல்லா குவாலிட்டியாக வளரணும், அப்போ தான் நமக்கு வந்து அந்த பூக்கள் வந்து கிடைக்கும், சரிங்களா? இந்த செடி வந்து நம்ம எப்படி கட்டிங்ஸ் போடுறோம்னா அதே அளவு தான் கிட்டத்தட்ட வந்து 3 to 4 inches உள்ள ஒரு பிளான்ட்டு ஸ்டெம்ஸை கட் பண்ணிவிட்டு ஒரு 1.5 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மண்ணில் போகிற மாதிரி டிப் பண்ணி வச்சோன்னா இந்த பிளான்ட் ரெடி ஆகிடுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கட்டிங்ஸ் போடுற செடி எல்லாமே நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செமி ஷேடான பிளேஸில் வச்சா தான் நல்லாவே ப்ரொபகேஷன் ஆகும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான டைம் இருக்கும்போது இந்த செடியுமே உற்பத்தி பண்ணி பாருங்கள். இந்த செடிக்கு ரொம்ப முக்கியமானது தண்ணியானது அதிக அளவு கொடுக்காம காய்ச்சலும் பாய்ச்சலுமாக கொடுக்கணும். நம்ம அதிக அளவு தண்ணி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா செடியானது பார்த்திங்கன்னா இலைகள் கொட்டிட்டு செடியானது வேரலுகள் ஏற்பட்டு செடியானது வந்து இறக்க நேரிடும். ஸோ அதனால் நீங்கள் இந்த நம்ம சொல்லக்கூடிய முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும், சரிங்களா?
அதன் பிறகு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது பேர் மருகுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சரியான பேர் வந்து பார்த்திங்கன்னா மருகு. இந்த செடியுமே வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணும் முறைகள் வந்து கட்டிங்ஸ் மூலியமாக தான். ஒவ்வொரு நர்சரியிலுமே வந்து நிறைய செடிகள் உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமான முறைகள்னு பார்த்திங்கன்னா இந்த கட்டிங்ஸ் மூலிமா ப்ரொபகேஷன் நடக்கிறதா அதிக அளவு உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்களா? நீங்களுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு கார்டன் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிளான்ட்லாம் வந்து அடுத்தடுத்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பிளான்ட்டை வச்சுட்டே இருந்தோன்னா அந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம 2-3 பிளான்ட் வைக்கிறப்போ ஒரு பிளான்ட் உற்பத்தி பண்ணி வச்சுக்கலாம்னா அந்த பிளான்ட்டு ட்ரை ஆனால் கூட இன்னொரு பிளான்ட்லேருந்து இன்னொரு பிளான்ட்டை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். சரிங்களா? இந்த செடி தான் மருகுன்னு சொல்லுவாங்க. அதிகளவு வந்து பார்த்திங்கன்னா வாசம் தரக்கூடிய ஒரு செடி. ரொம்ப எளிமையான முறையில் வளர்க்கலாம். இதுக்குமே தண்ணி அதிக அளவு கொடுத்தா செடியானது வந்து இலைகள் கொட்டிட்டு அந்த வெள்ளை நிறத்தில் வந்து செடியானது மாறிடும். பூக்கள் பூக்கும் முன்னாடியே இந்த செடியை வந்து உற்பத்தி பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த செடியை நம்ம அடுத்தடுத்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா நீங்கள் ப்ரோன் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு முறையை வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த செடியை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். இந்த செடியுமே நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது நண்பர்களே. உங்களுக்கு எப்போ தேவைப்பட்டாலுமே இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வாங்கி பயன்படலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து 365 நாட்களுமே இந்த மருகு செடியானது ஸ்டாக் இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மருகானது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேயும் அதிக அளவு உற்பத்தி பண்ணுவாங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டுக்கு வந்து அதிக அளவு விற்பனைக்கு வந்து நல்ல ஒரு பொருளாக வந்து இது இருக்குங்க. இன்றளவுமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ்க்காக வந்து இந்த பிளான்ட்டை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வரவேற்புமே இருக்குது. இந்த செடிகளை ப்ரொபகேஷன் பண்ணக்கூடிய முறைகளும் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான முறைகளை ஒவ்வொன்றுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கற்றுக்கிறப்போ கார்டனிங்கிறது ரொம்ப அற்புதமானது ஒரு இதுங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம செஞ்சுட்டே இருக்கும்போது நமக்கு ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ மற்றதாக போய் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட உங்களுடைய கார்டனிங்கில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ ரொம்பவே நீங்கள் எனர்ஜெட்டிக்காகவும் இருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து செடிகளுடன் பழகும் போது ரொம்பவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நேச்சுரல் செடி, மரம், கொடி எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு இதுதான் நம்ம வாழக்கூடிய இடத்துலையுமே இருக்கிறதுனா இந்த கார்டனிங் ரிலேட்டடாக தான் நமக்கு நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கார்டனிங்கை சின்னதாக இருந்தாலுமே ஒரு செடியாவது வளர்க்க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் மனதளவிலுமே சந்தோஷம் ஏற்படும்னு நான் நினைக்கிறேங்க. நம்ம நாலாவதாக பார்க்கக்கூடிய பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா தவணம். இந்த செடியை மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போதும் தவணம் தான், மறிக்கொழுந்துன்னு தான் வரும். சரிங்களா? ஒரிஜினல் மறிக்கொழுந்துன்றது நம்ம வந்து லாஸ்ட்டாக நம்ம காட்டுறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த செடியுமே வந்து நம்ம நர்ஸில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இந்த செடியுமே நம்ம வந்து கட்டிங்ஸ் முறையில் உற்பத்தி பண்ணலாம். தேவைப்படுறவங்க நம்ம நர்ஸில் இருக்குது, நீங்கள் வாங்கி பயன்படலாம். இந்த செடி வந்து நீங்கள் ஒரு 8 இன்ச் பாட்டில் போட்டு க்ரோ பண்ணுறதுனால ரொம்ப எளிமையாக வளர்க்கலாங்க. ஸோ இந்த செடியை ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் கட்டிங்ஸ் ட்ரை பண்ணலாம். இதுவுமே மாலைக்காக அதிக அளவில் வாசனை ஒரு தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். இந்த இலைகளை பறித்து நம்ம வந்து ஃப்ரேக்ரன்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக முகர்ந்து பார்க்கும்போது நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குங்க. சரிங்களா? கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு பிளான்ட்டு தான் நமக்கு மாலையில் அதிக அளவு பயன்படுத்துவாங்க. நம்ம பூ மார்க்கெட்டில் போனோன்னா கண்டிப்பாக உங்களுக்கான டைம் கிடச்சதுன்னா நீங்கள் பூ மார்க்கெட் போய் பாருங்கள். எந்த மாதிரியான ஃப்ரேக்ரன்ஸ் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க, வாசனைக்கு எந்த மாதிரியான சின்ன சின்ன செடிகள் வச்சுருக்காங்க அப்படின்றதையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது மார்க்கெட்டுக்கு டைம் இருந்து போகணுங்கன்னா கண்டிப்பாக இதை செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு தேடுதல் இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அதை நீங்கள் உணர்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மதர் பிளான்ட்டுக்காக நம்ம சிலதை எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வீடியோ போடுறது என்ன காரணம்னா, நிறைய பேருக்கு வந்து என்னென்ன செடி என்ன பேருன்னு தெரியாமல் கூட இன்றைக்கு வரைக்குமே சேல் பண்ணுறவங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நம்ம வாங்குறவங்களும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் பர்டிகுலரான பேரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுலேருந்து நமக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. ஸோ இந்த செடியை தான் நாட்டு மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க, ஒரிஜினல் நாட்டு மறிக்கொழுந்து. இந்த செடியை எப்படி வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்கலாம், விதை மூலிமா வளர்க்கலாங்க. இந்த செடி வந்து சாம்பல் நிறத்தில் காணப்படும். ஒரு நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் கொடுக்குங்க, ஒரு நல்ல மனம் இருக்கும். நம்ம கண்டிப்பாக இந்த செடியை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரேக்ரன்ஸ் வந்து ரொம்பவே நல்ல ஒரு மனமாக இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு செடி தான் இந்த மறிக்கொழுந்து. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்த 5 பிளான்ட்டுமே உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நம்ம காம்போவாக வந்து ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கான இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேட்லாக்கில் அப்லோட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் பிளான்ட் என்ன தேவைப்பட்டாலுமே நம்ம நர்சரியில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரியான உர பயன்பாடுகள் இருந்தாலும் நம்மளுடைய நர்சரி கூப்பிடுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான செடிகளை வழங்குறதுல நமக்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து எஸ்டி கொரியர்லையும் professional courier MSS parcel சர்வீஸில் அனுப்புவோம். உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணும், உங்களுக்கு என்ன கொரியரில் வேணும் அப்படின்றதையும் உங்களுடைய அட்ரஸையும் நீட்டாக கொடுத்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேகமான டெலிவரி பண்ண முடியும். உங்களுக்கு தேவையான செடிகளை வழங்குகிறோம். அது மட்டும் இல்லாமல் மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணுன்றதையும் சில சஜஷன் சொல்லுவோம்.